நாளை காணும் பொங்கலையொட்டி சென்னை மெரினாவில் அதிக அளவில் பொதுமக்கள் கூடுவார்கள் என்பதால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. இது குறித்த விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் செலினா நேரலையில் வழங்க கேட்கலாம். செலினா, இன்று மாட்டுப் பொங்கல், நாளை தமிழகம் முழுவதும். ஆ சுரேஷ், தொடர்ந்து நாளை காணும் பொங்கல் கொண்டாடப்படுகிறது தமிழகம் முழுவதும். தற்போது சென்னை மெரினாவில் என்ன மாதிரியான ஏற்பாடுகள் காணும் பொங்கலை ஒட்டி செய்யப்பட்டிருக்கிறது? காணும் பொங்கலில் எத்தனை மக்கள் அங்கு கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது? விவரங்கள்.
வணக்கம் சரவணன். நாளை காணும் பொங்கலை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் அதிக அளவில் பொதுமக்கள் கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனையொட்டி பாதுகாப்பு பணிகள் என்பது பலத்தளவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் பொங்கலை முன்னிட்டு அதிக அளவில் பொதுமக்கள் மெரினா கடற்கரைக்கு வருவது வழக்கம். அந்த வகையில் இந்த வருடமும் பொதுமக்கள் அதிக அளவில் வருவார்கள் என பார்க்கப்படுகிறது. அதனையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் அதிக அளவில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது சென்னை மட்டுமே கிட்டத்தட்ட பதினாறாயிரம் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியிலும், அதே போன்று ஆயிரத்தி ஐநூறு ஊர் காவல் படையினரும் என மொத்தம் பதினாலாயிரத்தி ஐநூறு காவல்துறையினர் என்பது பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். மிக முக்கியமாக சுற்றுலா தலங்கள் நாம் எடுத்துக்கொண்டால் மெரினா கடற்கரை, பெசன்ட் நகர் கடற்கரை, அதே போன்று தீவுத்திடல், சிறுவர் பூங்கா என பல்வேறு சுற்றுலா தலங்கள் இருந்தாலும் கூட மெரினா கடற்கரை என்பது மக்களுக்கு பிடித்தமான ஒரு சுற்றுலா தலமாக இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த பண்டிகை முன்னிட்டு, பொங்கல் பண்டிகை முன்னிட்டு, அதே போன்ற காணும் பொங்கலை முன்னிட்டும் அதிக அளவில் பொதுமக்கள் கூடுவார்கள். பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கூடுவதை ஒட்டி பாதுகாப்பு பணிகள் என்பது மிக தீவிரமாகவே பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக இங்கு என்பது மெரினா கடற்கரை, அதாவது கலங்கரை விளக்கத்திலிருந்து இந்த எண்டு வரை முழுவதுமாக கட்டைகள் அமைத்து பாதுகாப்பு பணிகள் வந்து ஏற்படுத்தப்படுகிறது. அதாவது கடல் அலையிலிருந்து ஒரு பதினைஞ்சு அடிக்கு அப்பால் என்பது கட்டைகள் அமைத்து பொதுமக்கள் யாரும் கடற்கரைக்கு உள்ளே செல்லாமல் வகையில் என்பது இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அதிக அளவில் பொதுமக்கள் கூடுவதை ஒட்டி அவர்கள் யாராவது கடலில் இறங்கி குளிக்கக்கூடாது என்பதற்காகவே, ஒருவேளை அப்படி பொதுமக்கள் அதிகமாக கூடக்கூடிய சூழ்நிலையில இறங்கி குளிக்கும் போது அவர்கள் ஏதான உயிர் இழப்பு இருப்பதனால் வாய்ப்பதை முன்னிட்டு காவல்துறை என்பது யாருக்கும் என்பது அனுமதி வந்து கொடுக்கப்படவில்லை. அதாவது நாளை மட்டுமல்ல, இன்றைக்கு இன்றைக்கு மாட்டுப் பொங்கலை முன்னிட்டும் கூட காவல்துறையில வந்து பொதுமக்களுக்கு வந்து அதிக அளவில் இங்கே யாருக்குமே வந்து அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மெரினா கடற்கரையில் நாளைக்கு அதிக அளவில் பொதுமக்கள் கூடுவதை ஒட்டி மணல் பரப்பில் பதிமூன்று கூடுதலாகவே என்பது கண்காணிப்பு கேமராக்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கண்காணிப்பு கேமராக்களும் ஒரு காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த காட்சியும் நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது பொதுமக்கள் நம்ம நம்மோடு இருக்கிறார், நம்ம அவரிடம் கேட்போம். வணக்கம் மேம், இங்கே இப்போ மெரினா கடற்கரைக்கு வந்திருக்கீங்க. இப்போ இங்கே பாதுகாப்புகள்லாம் எப்படி இருக்கிறது? இங்கே கடலில் ஏதாவது உங்களை வந்து குளிக்க வர்றாங்களா?
இல்லை இல்லை, பாதுகாப்புக்கெலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கா வச்சுருக்காங்க. பா என்ன எங்களுக்காக வெளியூர்லேருந்து வந்து நாங்கள் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கொஞ்சம். த
அதே போன்று ஒவ்வொரு வருடமும் இங்கே மெரினா கடற்கரைக்கு வந்து வருவது வழக்கமா, இல்லை இந்த வருடம் தான் வந்திருக்கீங்களா? எப்படி ஃபேமிலியோட வந்திருக்கீங்களா?
இப்போ கடந்த ரெண்டு வருஷமாக வந்துட்டு இருக்கிறோம். ரெண்டு வருஷமும் இதே மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கிறதுனால நம்மளை கொஞ்சம் ஏதோ கொஞ்சமாவது இறக்கி விளையாடுறதுக்கு இருந்தால் பரவாயில்ல.
நிச்சயமாக இந்த வருடமும் வந்துட்டு பொதுமக்களுக்கு அதிக அளவில் வந்துட்டு யாருக்குமே வந்துட்டு காவல்துறையினர் வந்துட்டு குளிப்பதற்கான அந்த அனுமதிக்கு இல்லை என்றும் பொதுமக்கள் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று தற்போது பொதுமக்களின் இருக்கிறார், அவரோடு கேட்போம். சார் வணக்கம் சார். சார் எங்கிருந்து வரீங்க? ஒவ்வொரு ஆண்டும் மெரினா கடற்கரைக்கு வருவது வழக்கமா?
நான் திருநின்றவூர்லேருந்து வரேன், சென்னை திருநின்றவூர்லேருந்து வரேன். இது தமிழர்களுக்கு வந்து பெரும் பண்டிகை வந்து பொங்கல் திருநாள் தான். அந்த பொங்கல் திருநாளுக்கு அப்புறம் இன்றைக்கி மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுறாங்க. இந்த மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி சென்னையில், தமிழ்நாடு எல்லா இடத்துல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க. ஆனால் கூட்டம் இன்னைக்கு கம்மி தான். இருந்தாலும் காவல்துறை வந்து நிறைய பேர் நிற்கிறாங்க. தடுப்புகள் அமைச்சு யாரும் உள்ளே போகாதபடி இது பண்ணுறாங்க. நல்லா பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் அலைகள் வந்து பயங்கரமாக சீறி பாஞ்சிட்ருக்கு. மக்களுக்கு என்னென்னா உள்ளே விட மாட்டாங்களா, போய் விளையாடலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுதான் நிறைய பேருடைய குறையாக இருக்குது. மற்றபடி வந்துட்டு இந்த நாளைக்கு வந்து காணும் பொங்கல் தமிழ்நாடு ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெரும் பண்டிகை. நாளைக்கு வந்து காவலர்கள் நிறைய பேர் வந்து நிறைய வந்து வசதிகள் செய்து கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் வசதி, ரெஸ்ட் ரூமு, மக்கள் வந்து ஏதாவது காணாமல் போயிட்டா பசங்க அவங்கள வந்து தேடி கண்டுபிடிச்சி கொடுக்குறது இன்றைக்கே அந்த வேலை நடந்துகிட்ருக்கு. காவல்துறை கண்காணிப்பில் இருக்குது. யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்றது கண்காணிப்பில் இருக்குது. மற்றபடி எல்லாமே நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு. ஆக இந்த காணும் பொங்கல் அன்றைக்கி நிறைய கூட்டம் வரும். இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு நல்லபடியாக வந்து எல்லா ஜனமும் வந்திருக்காங்க. இந்த கட்டெல்லாம் கட்டி இருக்கிறதுனால மக்கள் வந்து இப்போ விளையாடுறதுக்கு பார்க்குறாங்க. அதான் முடியல, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மற்றபடி ரொம்ப சிறப்பாக இருக்குது சார்.
அதே போல் சில மக்களுக்கு அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருப்பது குறித்து அவங்களுக்கு மகிழ்ச்சி இருந்தாலும் சில பொதுமக்களுக்கு வந்துட்டு கடலிலே குளிப்பது அனுமதி இல்லை என்பது கொஞ்சம் அவர்களுக்கு என்பது வருத்தமாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையும் இங்கே நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போன்று நாளைக்கு பொதுமக்கள் அதிக அளவு கூடக்கூடிய நிலையில காவல்துறை தரப்பிலிருந்து ஒவ்வொரு குழந்தைகளும், அதாவது குடும்பத்துடன் வரக்கூடிய பொதுமக்கள் தங்களுடைய குழந்தைகளும் மெரினா கடற்கரைக்கு கூடவே கூட்டி வருவதும் வழக்கம். அந்த வகையில் அந்த கூட்டத்தில் அந்த குழந்தைகள் ஏதாவது தொலைந்து விட்டாலும் கூட அவர்களை எளிதாக கண்டுபிடிப்பதற்காக காவல்துறை தரப்பிலிருந்து மெரினா கடற்கரைக்கு உள்ளே வருவதற்கு முன்பாகவே ஒவ்வொரு குழந்தைகளுடைய கைகளையும் தந்தையருடைய பெயரும் அவருடைய கைபேசி எண்ணும் அவருடைய பெயரும் என்பது எழுதி அவருடைய குழந்தைகளுடைய கைகளில் வந்து ஒட்டப்பட உள்ளது. ஏனென்றால் அந்த குழந்தை ஒரு வேளை தொலைந்து போனாலும் கூட இங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் யாராவது அவர்கள் கண்டுபிடித்தாலும் கூட அந்த தொலைபேசியின் வாயில் மூலமாகவே அவர் பெற்றோருடன் வந்து ஒப்படைப்பதற்கான அந்த வாய்ப்பு எளிதாக இருப்பதனால காவல்துறை தரப்பிலிருந்து இந்த ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று இங்கே தீயணைப்பு இரண்டு வாகனங்களும் வந்து தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஒருவேளை தீயணைப்பு ஏதாவது ஏற்பட்டால் தீ ஏற்பட்டால் அதை அணைப்பதற்காக தீயணைப்பு வாகனங்களும் தீயணைப்பு வீரர்களும் அதே போன்று இருக்கிறார்கள். அதே போன்று ஆம்புலன்ஸும் மூன்றுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் வாகனங்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதிகமான பொதுமக்கள் கூடக்கூடிய இந்த இடங்கள்ல வந்துட்டு பொதுமக்கள் யாராவது விபத்துகள் ஏற்பட்டாலோ அவர் உடனடியாக முதலுதவி சிகிச்சை அளிப்பதற்காக ஆம்புலன்ஸ் வாகனம் என்பது நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று மருத்துவர்களும் வந்தும் இங்கே நிறுத்தி வைப்பதற்கான தயார் நிலையிலும் இருக்கிறார்கள். தற்போது நம்மிடம் ஒரு பொதுமக்கள் இருக்கிறார்கள், நாம் அவரிடம் கேட்போம். மேம், இங்கே ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்கிறது? ஒவ்வொரு ஆண்டும் மெரினா கடற்கரைக்கு வருவது வழக்கமா நீங்க?
ஆமாங்க சார், எப்போவுமே நாங்கள் வரது வழக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய போலீஸ் காவல்துறைலாம் ரொம்ப சேஃபாக பாதுகாப்பாக இருப்பாங்க. இப்போ யாருமே கீழே இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சேஃபாக இருக்காங்க. பொதுமக்களுக்கும் ஒரு சேஃப்னஸ் இருக்குது. எல்லாமே தைரியமாக இன்றைக்கி வந்து பார்த்துட்ருக்கோம் நாங்கள்.
ஓகே மேம், அதே போன்று இங்கே பாதுகாப்பு பணிகளை வந்துட்டு முழுமையாக அதிகமாக படுத்தியிருந்தாலும் கூட மற்ற இடங்களை விட மெரினா கடற்கரை அந்த பாதுகாப்பு வந்து கூடுதலாக படுத்திருக்காங்க. எல்லா இடங்களும் கோபுரங்களை அமைத்து வந்து ஒவ்வொரு கோபுரம் காவல்துறை வந்திருக்காங்க. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க கூடுதல்?
உண்மையாகவே இந்த இயர் வந்து சூப்பராக இருக்குது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா போலீஸ் ரொம்ப பாதுகாப்பாகவே இருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக எல்லாமே ஃபாலோ பண்ணுறாங்க.
அதே போன்று தற்போது நம்மளிடம் இன்னொரு பொதுமக்களும் இருக்கிறார்கள், நம்ம அவரிடம் கேட்போம். மேம், நீங்கள் நீங்கள் எங்கிருந்து வரீங்க? எத்தனை வருடங்களாக இங்கே மெரினா கடற்கரைக்கு வந்து வருவது வழக்கம்?
நாங்கள் ரெட்ஹில்ஸ்லேருந்து வரோம். ரெண்டு வருஷமாக வந்துட்டுருக்குறோம் மெரினா பீச்சுக்கு. பாதுகாப்பு நல்லா இருக்குது. ஆனால் தண்ணியில் விடுறது கொஞ்சம் டிசப்பாயிண்டாக இருக்குது. தண்ணியில் விட்டால் நல்லா இருக்கும், ஃபேமிலியாக ஜாலியாக விளையாட வைக்க. பாதுகாப்புலாம் நல்லா தான் இருக்குது. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க போலீஸ்காரங்க, யாரும் உள்ளெல்லாம் விட்டுறது இல்லை ஒருத்தர் கூட. ஓகே.
நிச்சயமாக பொதுமக்கள் தரப்பிலிருந்தும் அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து குறித்து வந்துட்டு சரியான முறையில் தான் பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறதும் சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் நாளை நாளைக்கு பொதுமக்கள் அதிக அளவில் கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. நா நாளைக்கு இங்கே இருக்கக்கூடிய இடங்களை வந்து பாதுகாப்பு பணிகளை இரண்டாயிரக்கும் மேற்பட்ட காவல்துறை பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரவணன்.
சுரேஷ், காணும் பொங்கலையொட்டி ஆண்டுதோறும் சென்னை மெரினா கடற்கரையில் அதிகமான பொதுமக்கள் கூடுவார்கள். அந்த அளவில் நாளையும் காணும் பொங்கலையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் அதிகமான பொதுமக்கள் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் போலீசார் பாதுகாப்பு பணியானது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களையும் பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களையும் நேரலையில் பிரத்யேக காட்சியுடன் வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்.